ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி நாலாவது தசகம், இது ஆறாவது ஸ்லோகம். ஸ்ருத்வா புத்ரார்த்திகின்னம் கலு பரதமுகாத் ஸ்வர்கயாதம் ஸ்வதாதம் தப்தோ தத்வா அம்பு தஸ்மை நிததித பரதே பாதுகாம் மேதினீம் ச அத்ரீம் நத்வா அத கத்வா வனம் அதிவிபுலம் தண்டகம் சண்டகாயம் ஹத்வா தேஹித்யம் விராதம் சுகதிம் அகலயா சாருபூஹ சாரபங்கீம். ஸ்ருத்வா புத்ரார்த்திகின்னம் கலு பரதமுகாத் ஸ்வர்கயாதம் ஸ்வதாதம் தப்தோ தத்வா அம்பு தஸ்மை விததித பரத பாதுகாம் மேதினீம் ச அத்ரீம் நத்வா அதகத்வா வனம் அதிவிபுலம் தண்டகம் சண்டகாயம் ஹத்வா தைத்யம் விராதம் சூகதிம் அகலயः சாருபோः சாரபங்கீம். புத்திர அர்த்திகின் புத்திரார்த்திகின்னம் தன் அன்பு மகனான உன்னை பிரிந்த துக்கத்தால் ஸ்வதாதம் ஸ்வதாதம் தன் தந்தை தசரதன் ஸ்வர்க ஸ்வர்கயாதம் இறந்ததை பரதமுகாத்து பரதன் மூலம் சுத்வா கேட்டு அறிந்து தப்தோ வருந்தி தஸ்மை அவருக்கு அம்புதத்வா தர்ப்பணம் செய்தாய். தன் அன்பு மகனான உன்னை புத்திர சோகத்தால் தந்தை இறந்தார் என்பதை பரதனுடைய பரதன் மூலம் தெரிந்து கொண்டு வருந்தி தர்ப்பணம் செய்தார். அதான் பரதன் உன்னிடம் திரும்பி வந்து அரியணையை ஏற்குமாறு வேண்டினான். இது ஸ்லோகத்தில் இல்லை. இருப்பினும் பரதே பரதனுக்கு உனது பாதுகாம் பாதுகைகளையும் மேதினீம் ச ராஜ்யத்தையும் நிததித கொடுத்தாய். அத்ரீம் நத்வா அத்திமுனிவருக்கும் அவரது மனைவி அனுசூயாவுக்கும் மரியாதை செலுத்தி, அவருடைய மனைவி ஸ்லோகத்தில் நம்ம சேர்த்துக்கிறோம்.
மரியாதை செலுத்தி அத்தா அத பிறகு அதி விபுலம் தண்டகம் வனம் பிரம்மாண்டமான தண்டகாவனத்தை கத்வா அடைந்து சண்டகாயம் ஆக்ரோஷமான பெரிய உடலை உடைய, காயம்னா உடம்பு, சண்டகாயம்னா பெருசு, ஆக்ரோஷம் கோபம் கொண்ட, கோபம் மிகுந்த உடம்புன்னு புரிஞ்சுக்கலாம். சண்டகாயம் உடலை உடைய தைத்தியம் விராதம் அரக்கன் விராடனை ஹத்வா கொன்று சாரபங்கீம் சரபங்கி முனிவருக்கு சுகதீம் அகலயா முக்தி அளித்தாய். சாருபோ அழகான எம்பெருமானே அப்படின்னு முடிக்கிறேன். அர்த்தமாக நினைக்கிறேன். இன்னொரு தடவை பார்த்தா உங்களுக்கு முழுசாக புரிஞ்சிடும். தன் அன்பு மகனான உண்மை பிரிந்த துக்கத்தால் தன் தன் தந்தை தசரதன் இறந்ததை பரதன் மூலம் கேட்டு அறிந்து வருந்தி அவருக்கு தர்ப்பணம் கொடுத்தாய், தர்ப்பணம் செய்தாய். பரதன் உன்னிடம் திரும்பி வந்து அரியணையை ஏற்குமாறு வேண்டினான். இருப்பினும் பரதனுக்கு உனது பாதுகைகளையும் ராஜ்யத்தையும் கொடுத்தாய். அத்ரி மகரிஷி அவருக்கும் அவர் மக அவருக்கும் அவரது மனைவி அனுசூயாவிற்கும் மரியாதை செலுத்தி அதன் பிறகு பிரம்மாண்டமான தண்டகாவனத்தை அடைந்து ஆக்ரோஷமான பெரிய உடலை உடைய அரக்கன் விராடனை கொன்று சரபங்கி முனிவருக்கு முக்தி அளித்தாய். அழகான எம்பெருமானே. சாருன்னு அழகான எம்பெருமான். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? Hearing from Bharat about your father's demise on account of the pangs of the separation from you or from the son you, you were tormented and performed Tarpana for him. Then you bestowed your sandals and the kingdom to Bharata and paid homage to the sage Atri. Going to the dense, vast forests, Dandaka, you killed the ferocious bodied demon Virada, and you graciously gave salvation to the to, to sage Sar Sarabhang, Sarabhangi. Sarabhangi, Sarabhangi is the meaning. Let us read the shloka. It is like this. Shrutva putrartikinnam khalu bharatamukahat swargayatam swatatam tapto datva ambudasmai விததித பரதே பாதுகாம் மேதினீம் ச அத்ரீம் நத்வா அத கத்வா வனம் அதிவிபுலம் தண்டகம் சண்டகாயம் ஹத்வா தைத்யம் விராதம் சுகதிம் அகலய சாருபோः சாருபோः சாரபங்கீம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.